திருச்சிற்றம்பலம். எத்திசையும் தம்பசம் பெற ஞானசம்பந்தருடைய திருமுறையே நமக்கு காப்பாக அமைந்துள்ளது. ஞானசம்பந்தருடைய தலயாத்திரை 4. அவர் வழிபட்ட 279வது திருத்தலம் திருக்கோகர்ணம். அதாவது திருக்காளத்தி மலையில் இருந்தே வடநாட்டு தலங்களையெல்லாம் மனதால் நினைந்து பதிகம்பாடி வழிபட்ட ஞானசம்பந்தர் துளுவ நாட்டில் உள்ள கோகர்ணேஸ்வரரையும் நினைந்து பாடுகின்றார். இந்த கோகர்ணம் என்பது தற்காலத்திலே வடக்கு கர்நாடக மாநிலத்திலே அமைந்திருக்கின்றது. திருக்கோகர்ணம் மகாபலேஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. இது உத்தர கன்னட மாவட்டம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இத்திருக்கோயில் அமைந்திருக்கிறது. சுவாமி பெயர் மகாபலேஸ்வரர், பிராணலிங்கேஸ்வரர். அம்மை கோகர்ணேஸ்வரி என்றும் தாமிர கௌரி என்றும் அழைக்கப்படுகின்றாள். தீர்த்தம் கோடி தீர்த்தம். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் பதிகம்பாடிய வழிபட்ட அற்புத திருத்தலம். துளுவ நாட்டிலுள்ள ஒரே திருமுறை தலம் என்பது இத்தலம் சிறப்பினை பெறுகின்றது. கோகர்ணம் என்பதை நாவுக்கரசர் கூட கோல கோகரணம் கோபுரம் சூழா கால்களால் பயனன் என்று பாடுவார். அப்படிப்பட்ட அற்புத திருத்தலத்திலே பிரம்மதேவரும் அகத்தியரும் காமதேனுவும் மார்க்கண்டேயரும் வசிஷ்டரும் சரஸ்வதி தேவியும் சிவபெருமானை வழிபட்ட அற்புத திருத்தலம். ஞானசம்பந்தர் இங்கே சாதாரி பண்ணிலே பதிகம்பாடி வழிபடுகின்றார். திருச்சிற்றம்பலம். என்றுமறியானயலவர் கியலிசை பொருள்களாய் எனதுள் என்றுமறியானயலவர் கியலிசை பொருள்கள் ஆகியனதுள் நன்று மொழியானொளி சிறந்த பொன்முடி கடவுள் நன்னுமிடமா ஒன்றிய மனத்தடியர் கூடி இமையோ பரவும் நீடரவமார் குன்றுகள் நெருங்கி விரி தண்டலை மிடைந்து வளர் கோகரணமே கோகரணமே ஏ ஏ கல்லவட முந்தை குழல் தாளமலி கொக்கரை யரக்கரை மிசை பல்லபட நாகம் விரி கோவனவர் ஆளுநகர் என்பரையலே. நல்ல மடமாதரன் நாமமும் நவிற்றிய திருத்தமுழுக கொல்லவிட நோய்கள் தர புகழ் கொழுத்தருளும் கோகரணமே. கொல்லவிட நோயகள் தரப்புகழ் கொடுத்தருளும் கோகரணமே. கோடலரவீனும் விரிசாரல் முன்னெருங்கி வளர் கோகரணமே. ஈடமினிதாக உறைவானடிகள் பேணியணி காழி நகர நாடிய தமிழ் கிழவி இன்னிசை செய்ஞானசம் பந்தன் மொழிகள் பாடவல பத்தரவர் எத்திசையும் ஆழ்வர் பர லோகமெழுதே. பாடவல பத்தரவர் எத்திசையும் ஆழ்வர் பரலோகமெளிதே. திருச்சிற்றம்பலம்.